வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
பிலிப்பைன்ஸில் கல்மேகி புயல் கோரதாண்டவம். எமது முதல் செய்தி பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து. மத்திய பிலிப்பைன்ஸை கல்மேகி எனும் சக்தி வாய்ந்த புயல் தாக்கியுள்ளது. இந்த புயலால் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 66ஆக உயர்ந்துள்ளதாக இன்று நவம்பர் 6, 2025 அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மீட்புப் பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது ஒரு பெரிய மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
பிரான்சில் கார் மூலம் தாக்குதல். அடுத்ததாக நாம் ஐரோப்பாவிற்குச் செல்வோம். பிரான்ஸ் நாட்டின் ஒலேரான் தீவில் நேற்று நவம்பர் 5, 2025 ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஒரு நபர் தனது காரை வேண்டுமென்றே பாதசாரிகள் மற்றும் மிதிவண்டி ஓட்டுபவர்கள் மீது வேகமாக ஓட்டிச் சென்றுள்ளார். இந்த தாக்குதலில் குறைந்தது 9 பேர் படுகாயமடைந்துள்ளனர். உடனடியாக செயல்பட்ட காவல்துறையினர் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்துள்ளனர். இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
அமெரிக்க விமான விபத்து விசாரணை தீவிரம். இறுதியாக அமெரிக்காவில் நடந்த ஒரு சோகமான விபத்தை பற்றி பார்ப்போம். அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணத்தில் உள்ள லூயிஸ்வில் நகரில் ஒரு UPS சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் 11 பேர் உயிரிழந்ததாக இன்று நவம்பர் 6, 2025 அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் அதிகாரிகள் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்துள்ளனர். விமானத்தின் இயந்திரம் செயலிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று பல கோணங்களில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
ஹரியானா தேர்தல் வாக்கு திருட்டு புகார். எமது முதல் செய்தி தேசிய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்தில் நடந்து முடிந்த ஹரியானா மாநில தேர்தலில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சுமார் 25 லட்சம் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் நவம்பர் 5 மற்றும் 6 தேதிகளில் புதுடெல்லியில் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை ஹரியானா முதல்வர் திரு நயாப் சிங் சைனி அவர்கள் முற்றிலுமாக மறுத்துள்ளார். இது ஒரு பச்சை பொய் என்றும் தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாமல் காங்கிரஸ் கட்சி அவதூறு பரப்புவதாகவும் அவர் பதிலடி கொடுத்துள்ளார். இந்த விவகாரம் தேசிய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டெல்லி மூச்சு திணறும் தலைநகரம். அடுத்ததாக நாம் நாட்டின் தலைநகரமான புது டெல்லிக்கு செல்வோம். அங்கு காற்று மாசுபாடு மீண்டும் மிக மிக மோசமான அளவை எட்டியுள்ளது. இன்று நவம்பர் 6, 2025 டெல்லியின் பல பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு 400 புள்ளிகளை கடந்து மிகவும் மோசம் என்ற பிரிவில் நீடிக்கிறது. இதன் விளைவாக மருத்துவமனைகளில் கண் எரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகள் காரணமாக வருபவர்களின் எண்ணிக்கை கடந்த சில நாட்களில் மட்டும் 60% அதிகரித்துள்ளதாக மருத்துவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நிலைமையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு பழைய வர்த்தக வாகனங்கள் டெல்லிக்குள் நுழைய அரசு தடை விதித்துள்ளது.
மணிப்பூர் 84 ரூபாயை திருப்பியளித்த மக்கள். இறுதியாக மணிப்பூர் மாநிலத்திலிருந்து ஒரு வேதனையான செய்தி. வன்முறையால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்கியுள்ள இடம்பெயர்ந்த மக்கள் அரசு வழங்கும் தினசரி உதவித்தொகையான 84 ரூபாயை இன்று நவம்பர் 6, 2025 அரசிடமே திருப்பிக் கொடுத்துள்ளனர். இந்த தொகை ஒருவேளை உணவுக்கு கூட போதுமானதாக இல்லை என்று அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களுக்கு அடுத்த 10 நாட்களுக்குள் முறையான மறுவாழ்வு அளிக்கப்படாவிட்டால் போராட்டங்களை தீவிரப்படுத்தப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்தச் சம்பவம் மணிப்பூரில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர். எமது முதல் செய்தி தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் நேற்று நவம்பர் 5, 2025 அன்று நடந்த கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான முதலமைச்சர் வேட்பாளராக திரு விஜய் அவர்களே முன்னிறுத்தப்படுவார் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தேர்தல் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரமும் திரு விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தமிழக அரசியல் களத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பாலியல் வழக்கு, மூவர் நீதிமன்ற காவலில். அடுத்ததாக தமிழகத்தையே உலுக்கிய கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒரு முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் 3 குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று நவம்பர் 6, 2025 அதிகாலையில் கோவை இரண்டாவது நீதித்துறை நடுவர் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அந்த 3 நபர்களையும் நேரில் சந்தித்து விசாரணை நடத்தினார். அதைத் தொடர்ந்து 3 பேரையும் நவம்பர் 19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க அவர் உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக ஒரு பெண் காவல் ஆய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
பொதுக்கூட்டங்கள் புதிய விதிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம். இறுதியாக ஒரு முக்கிய அரசாங்க நடவடிக்கை பற்றிய செய்தி. சமீபத்தில் கரூரில் நடந்த துயர சம்பவத்தை அடுத்து அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை நடத்துவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஒரு முக்கிய ஆலோசனைக் கூட்டத்தை தமிழக அரசு இன்று நவம்பர் 6, 2025 நடத்துகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் மூத்த அமைச்சர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பெறப்படும் கருத்துகளின் அடிப்படையில் பொதுக்கூட்டங்களை பாதுகாப்பாக நடத்துவதற்கான புதிய விதிகள் வகுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.